கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் உபாகமம் ஒன்னாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிற பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது ஒரு வாக்குத்தத்த வசனம். மோசே மூலமாக இஸ்ரவேலின் தேசத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம். இந்த வாக்குத்தத்த வசனம் ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்திருக்கார். ஆயிரம் மடங்கான ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவர் சொல்றபடி நம்ம எல்லாம் செய்யணும். இப்படி நம்ம கீழ்ப்பட்டி பட்டாதான் ஆயிரம் மடங்கான ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் வரும். ஆசீர்வாதம் என்றால் பணம் மட்டும் அல்ல, நம்ம குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம், படிப்புல ஆசீர்வாதம், பொருளாதாரத்துல ஆசீர்வாதம், சுகம் பலன் எல்லாத்துலயும் ஆசீர்வாதம். இதுமாரி நம்ம ஆண்டவரோட க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாதான் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு ஆயிரம் மடங்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தொடர்ந்து இந்த வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமீன்.